புதிய ஆண்டில் இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வு இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan சபாநாயகரிடம் ஒழுங்கு பிரச்சினையை கிளப்பினார்.
මන්ත්‍රීතුමා රාමනාഥන්.
ගරු කතානායකතුමා, good morning. මම දෙසැම්බර් 18 මගේ පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් එකක් බ්‍රේක්
நான் பாராளுமன்ற சிறப்புரிமைகள் பற்றி டிசம்பர் 18ஆம் தேதி ஒரு கடிதத்தை கொடுத்தேன். எனக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. ஜனவரி 7ஆம் தேதி இன்று வரை எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. நான் கொடுத்த கடிதத்திற்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு நீங்கள் கடிதம் அனுப்பியதாக அறிந்திருக்கின்றேன். ஆனால் இன்றும் கூட எனக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதில் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. பாராளுமன்றத்திற்கு நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றேன். நான் மேலே பார்த்து கொண்டிருந்து வீட்டுக்கு செல்கின்றேன். எனக்கு பதிலை தாருங்கள். நாங்கள் எதிர்க்கட்சி தலைவருக்கு இந்த விடயத்தை ஆற்றுப்படுத்தி இருக்கின்றோம். அது தொடர்பாக பதிலை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். எதிர்க்கட்சி முதற்கோலாசன், நாங்கள் உங்களை சந்தித்து எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் கலந்துரையாடி இருக்கின்றோம். இது பற்றி நாங்கள் கலந்துரையாடிய போது நாங்கள் தங்களது ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வத்துடன் இருக்கின்றோம். எழுத்து மூலமும் நாங்கள் கூறியிருக்கின்றோம். எதிர்காலத்திலும் இது பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
අපි සාධාරණයක් කරනවා කියලා පාර්ලිමේන්තුව ඇතුලේ මට මේක
பாராளுமன்றத்தின் உள்ளே எனக்கு இதனை செய்ய முடியாவிட்டால் நான் வெளியில் போயிட்டு எப்படி நான் பணியாற்றுவது? எதிர்காலத்தில் நாங்கள் எப்படி பாராளுமன்றத்தில் உரையாற்ற முடியும்? எதிர்க்கட்சி முதற்கோலாசான் கூறிய விடயத்திற்கு ஏற்ப இந்த அர்ஜுனா அவர்கள் தொடர்பில் ஒரு கமிட்டி, ஒரு குழுவை நியமிக்க நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் இது பற்றி ஆராய்வதற்கு.
இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினரால் இலங்கை மின்சார சபையினால் முன்மொழியப்பட்ட மின்சார கட்டணம் தொடர்பில் வடமாகாண மக்களின் கருத்துக்களை கேட்டறியவும் நிகழ்வு நேற்றைய தினம் திங்கட்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் லலித் சந்திரலால் தலைமையில் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. வடமாகாணத்தின் திணைக்களங்கள், சிவில் சமூக அமைப்புகள், பொதுமக்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், வர்த்தகர்கள், பொறியியலாளர்கள், பேராசிரியர்கள் என பல தரப்பினரும் வடமாகாணத்தின் 5 மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி தமது கருத்துக்களை பதிவு செய்தனர்.
நான் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் டி. ஜெயசூரியன். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட ஒழுங்குறுத்துகை செய்கின்ற ஒரு ஆணைக்குழு. அந்த ஆணைக்குழுவிற்கு கடந்த வருடம் இலங்கை மின்சார சபையால் மின்சார கட்டண திருத்தம் சம்பந்தமாக முன்மொழிவு முன்வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி தொடக்கம் எதிர்வரும் ஜனவரி 17ஆம் தேதி வரை பொதுமக்கள் கருத்து கேட்கும் நிகழ்வுகள் மாகாண மட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று வடமாகாணத்துக்கான கருத்து கேட்கும் நிகழ்வு யாழ் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதுவரைக்கும் பொதுமக்கள் சுமார் 300 பேர் இந்த பொது கலந்தாய்வுகளில் மாகாண ரீதியில் பங்கு பெற்றுள்ளனர். அடுத்தது கிழக்கு மாகாணத்துக்கான கூட்டம் எதிர்வரும் 8ஆம் திகதி மட்டக்களப்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற உள்ளது. அதுக்கு அடுத்ததாக மேல் மாகாணத்துக்கான பொதுமக்கள் கருத்து கேட்கும் கூட்டம் 10ஆம் திகதி கொழும்பு சர்வதேச பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த பொதுமக்கள் கருத்து கேட்கும் நிகழ்வுகளின் ஒருங்கிணைப்பு மற்றதும் அது சம்பந்தமான ஆராய்வுகளின் பின்னர் எதிர்வரும் ஜனவரி 17ஆம் திகதி மின்சார கட்டண திருத்தம் சம்பந்தமான இறுதி முடிவு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும்.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் ஒருவரை கட்டி வைத்து தாக்குதல் நடத்தினார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைதான 5 பேரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டது. கடந்த வாரம் உரும்பிராய் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றுக்கு வந்த ஒருவர் அப்பகுதியில் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுப்பகத்தில் வழங்கியுள்ளார். சில தினங்களுக்கு பின்னர் அடிக்கடி நகை உரியவர்களிடம் வழங்கப்பட்டதா என வெதுப்பகத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் வெதுப்பகத்தில் இருந்த இளைஞர் குழு குறித்த நபரை கட்டி வைத்து தாக்கி காணொலியை வெளியிட்டது. குறித்த சம்பவம் தொடர்பாக ஐவர் கைது செய்யப்பட்டனர். கைதான ஐவரும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றில் இன்று முற்படுத்தப்பட்ட நிலையில் ஜனவரி 15 வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மேலதிக நீதவான் லென்குமார் உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பாக கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட சோதனைச் சாவடிகள் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யுத்தத்தின் போதும் யுத்தம் முடிவற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களிலும் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. இச்சோதனைச் சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாகவே கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்நிலைமையில் நாட்டில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்ற பின்னர் இங்கிருந்த சோதனைச் சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன.
இவ்வாறான நிலைமையில் அன்று திடீரென அகற்றப்பட்ட அந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசாங்கம் சோதனை சாவடிகளை தாமே அகற்றுவது, மீண்டும் தாமே அமைக்கின்ற இந்த நடவடிக்கை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகத்தையும் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று தான் நீண்ட காலமாக பருத்தித்துறையில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ முகாமை அகற்றுவதாக கூறிய போதும் இதுவரையில் அகற்றப்படாத நிலைமையே உள்ளது.